எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து அமேசானில் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். என்னதுன்னா mini MIDI keyboard M Audio thirty two key station. அது அமேசானில் வந்திருக்கு, வந்துடுச்சு. இப்போ அதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு. இதில் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் நான் மேபி லைட்டாக கலந்து பேச முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் போடுறதால மேபி தமிழ்லேயும் பேசி இங்கிலீஷ்லேயும் பேச முடியாது. So I am now I am going to unbox this M Audio Key Station Mini MIDI keyboard. This is the knife. I am going to cut this. Happy birthday to you. Because this is my second keyboard and MIDI keyboard, but first MIDI keyboard. பாருங்க, கிழிக்க தெரியாமல் குரங்கு கையில் மாட்டின மாதிரி, பூ மாலை மாட்டின மாதிரி பிச்சுன்னு இருக்கேன் நான். இதுதான், ஒன்றும் இல்லை. ஓகே, நல்லா இருக்குது பார்க்க. இதை எப்படி வச்சுருப்போம், தேவையான அப்புறம் எடுப்போம். இப்போ இது எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த கீபோர்டு. மேலே எப்படி இருக்குன்னு பாக்ஸ் பாருங்கள். This is the keyboard, the boxing. So இதுவும் எப்படி இருக்குன்னு நல்லா பாருங்கள், நல்லாயிருக்கு. பாக்ஸ் பார்க்கறது நல்லாயிருக்கு. நம்ம டேரெக்ட்லாம் போய் பார்க்கல, அமேசான்லேயே பார்த்தது தான். ஓரளவு மீடியமாக எங்கே வேணால் எடுத்துன்னு போகலாம். ஸோ நானும் செல்ஃபோன்லேயே நான் வந்து ரொம்ப நாள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுனே இருந்தேன். செல்ஃபோன்லேயே ரொம்ப அவஸ்தைப்பட்டு அவஸ்தைப்பட்டு கீபோர்டு வாசிக்கிறது எல்லாமே, ஃப்ளூட் வாசிக்கிறதுன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு கேஷியோ ஒரு கீபோர்டு வச்சுருந்தேன். அந்த கீபோர்டு வந்து நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு மியூசிக் தெரியாது. மியூசிக் தெரிஞ்ச மாதிரி பாவலா காட்டிகிட்டு இருந்தேன் நானும். ஆனால் இன்றைக்கி நல்லா நான் கற்றுக்கிட்டு உடனே வாசிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம். அதனால் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம ரொம்ப பேச வேணாம். இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். பண்ணுறோம், ஓப்பன் பண்ணுறோம். ஸோ யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. யூசர் கைடு டவுன்லோட் your included சாஃப்ட்வேர்லாம் ஏதோ கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நம்ம இங்கிலீஷில் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். Quick start guide English Keystation mini thirty two M K three M Audio key station. இது என்னென்னு பார்ப்போமா? நான் ப்ரொசீஜராக பார்ப்போம். Where now seeing that இது என்ன இங்கிலீஷில் சொல்கிறது, கேட்டலாகா மெனு கார்டான்னு நீங்களே தெரில. ஒருவேளை என்ன மெனு கார்டு தானே இது, கேட்லாக் நினைக்கிறேன். கேட்லாக் கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எல்லாத்தையும்.
சரி, இது இருக்கட்டும். இதெல்லாம் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிக்கணும். திரும்பவும் படிக்க வைக்கலான்னு பார்க்குறீங்களா என்ன? நானும் எப்படா படித்து முடிப்போன்னு இருந்தேன். சரி, நெக்ஸ்ட்டு இப்படி இருக்குது. தர்மாக்கோலில் போட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இதுதான் இம்பார்ட்டண்ட். நான் இதில் வந்து ஒரு டவுட்டாகவே இருந்தேன், கேபிள் வந்து வருமா வராதா, இது லேப்டாப் கூட கனெக்ட் பண்ண முடியுமாலாம் இருந்தேன். லேப்டாப் கூட கனெக்ட் பண்ண முடியும்னு தான் நினைக்கிறேன். இந்த கீ இந்த கேபிள் நான் நிறைய வீடியோ பார்க்கும்போது ரொம்ப தெளிவான வீடியோ இல்லை. நிறைய பேர் ஐபாடில் இப்படிலாம் கனெக்ட் பண்ணிவிட்டு ஓடிஜி வச்சு கனெக்ட் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. இது நான் பார்க்கணும், செக் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ இந்த பாக்ஸை இப்போ நம்ம இப்படி ஓரம் வச்சுருவோம். ஓரம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த இது எப்படியா இருக்கட்டும், இதை ஓப்பன் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா இப்போ நம்ம அதை கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்தே மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்ன்றதால தான் இதெல்லாம் நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கியே நான் ஆகணும்ல. இப்போ நிஜமாகவே பார்க்கும்போது I feel very good. எப்படின்னா I am feeling இது very good. Mini MIDI keyboard, mini MIDI keyboard தான் இது. பார்க்கும்போது நான் கூட எப்படி நினச்சேன், நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா நான் செல்ஃபோனில் நான் செல்ஃபோனில் வாசிச்சுட்டு இருந்தேன். செல்ஃபோனில் எவ்வளோ சைஸ் இருக்கும் செல்ஃபோன் நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்கும். அது உள்ளே ரெண்டு ஆக்டிவ் வரும். அதுல பொறுமையாக அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுருந்தேன். ஸோ இது எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். I feel very good. So நான் ஐ ஆம் ஓப்பனிங் this. உண்மையாகவே நல்ல ஒரு இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இப்போதைக்கு நான் பார்க்குற இதில். எனக்கு எப்படின்னா ஓரளவு கை கடக்கமாக ரொம்ப வந்து ப்ளா ப்ளா இப்போ பார்க்கும்போது நம்ம ஒன்றும் யூஸ் பண்ணல, பிளாஸ்டிக் மாதிரியும் தெரில, ஒரு பொம்மை கீபோர்டு அது மாதிரிலாம் எதுவும் தெரில. ஒரு நல்ல ஒரு கீபோர்டாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது பார்க்கும்போது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கேஷியோ கீபோர்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கேஷியோ கீபோர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போது நல்லாயிருக்கும் நிஜமாக. கீஸ் எனக்கு அந்த இது தெரியுது பார்த்தாலே. ஓரளவு இதெல்லாம் வாசிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இதுதான் இ மேஜர்னால் இங்கே வச்சு அழகாக இ அப்படின்னு போகலாம். ஓகே, இது இந்த இது ஓ volume, they are giving that volume and sustain button and editing button something and octaves. ஆக்டிவ்ஸ்னால் இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்டிவ் சொல்லுவாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் திரும்பவும் இந்த சியிலேருந்து இதுலேருந்து ஆரம்பிக்கிறது இது ஒரு ஆக்டிவ். ஸோ அடிஷ்னலாக ஒரு த்ரீ கீஸ் இருக்குது.
They are giving the additional three keys. It very useful because இந்த ஆக்டிவில் வந்து நம்ம வாசிக்கும் போது இப்படி போய் முடிஞ்சிட்டாக்கா அடுத்தது ஒரு டச்சு பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கணும், அது நல்லது. இல்லையா எப்படி இது பண்ணாக்கா இங்கே ஒரு கார்டை பிடிக்கலாம், அந்த ஒரு கான்செப்டில் எனக்கு கொடுத்துருக்காங்க தெரிஞ்சு. ஸோ எனக்கு இது பார்க்கும்போது நிஜமாவே ஒரு நல்ல ஒரு பெட்டர் குவாலிட்டியான ஒரு இதாக தான் தெரியுது. நான் ஒன்றும் கனெக்ஷன் பண்ணல, இன்னும் வாசிக்கலை, எதுவும் பண்ணலை. ஸோ பேட்ரிலாம் இருக்கா என்னன்னு தெரியல, பேட்ரி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு பிராண்டிங்காக இருக்குது. சரி, இப்போ இப்போ கீழே வைப்போம். கீழே வச்சதுக்கப்புறம் எப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுதா வீடியோ? ஓகே, இந்த கனெக்ஷன் என்னால் கொடுத்து இதனால் எதனா பண்ண முடியுதான்னு பார்ப்போம் லேப்டாப்பில். உண்மையாகவே எனக்கு நான் ரொம்ப இதில் வந்து ரொம்ப ஸ்டண்ட்டாக இருக்குது எனக்கு. ஜா எனக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஏன்னா இது மட்டும் பெரிய கீபோர்டு வச்சுன்னு தூக்கின்னு போக முடியாமல் எங்கன்னா ரொம்ப அவசரம்லாம் பட்டிருந்தேன். எனக்கு இதுதான் நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ வாங்கியிருக்கோம். இப்போ நான் இதை கனெக்ஷன் பண்ணுறேன். பண்ணியாச்சு. இங்கே ஒரு இங்கே ஒரு இது இருக்குது. இந்த இதில் இந்த ஹோல்ஸில் we are plugging this this cable. They are like uh, giving that uh, U S B cable. So லேப்டாப்பில் இங்கே அது கனெக்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா அடிஷ்னலாக வேறு எதனா தேவைப்படுதான்னு தெரியல. ஓடிஜி கனெக்டர் அந்த மாதிரி எதனா போயிடுச்சுன்னா நல்லது. போயிடுச்சு, சூப்பர். இருந்தாலும் ஒரு இது ஆன்மீக வழியாக ஒரு இதனா பண்ணணும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, வள்ளல் பெருமானை போற்றி. நன்றி உன் கருணைக்கு. இது சும்மா ஒரு என்ன சொல்கிறது சீன்லாம் கிடையாது. நம்ம இது பண்ணி எடுக்கிறது நல்லது. ஏன்னா புதுசாக ஒரு இது வாங்கியிருக்கோம், ஒரு எக்யூப்மெண்ட், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இல்லாமல், கீபோர்டு இல்லாமல். வாங்கணும் வாங்கணும்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆன் ஆயிருக்கு, பட்டன் வந்து ஆன் ஆயிருக்கு. Seeing this button is on and the, you are seeing that keys. சரி, அதில் வந்து நான் கனெக்ஷன் இப்போ கொடுத்துட்டேன். அதில் நான் செலக்ட் பண்ணோம் எடிட்டிங் வருதான்னு பார்ப்போம். கொஞ்சம் நான் பாஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா கனெக்ஷன் செட் பண்ணிவிட்டு வரேன். இல்லைன்னா வீடியோ ரொம்ப போயினே இருக்கும். Sorry for the delay. ரொம்ப நேரம் இப்போ நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டோம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் என்னால் இதுலேருந்து அவுட்புட் வர வைக்க முடியல லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி. பட் என்னென்னா ரொம்ப எல்லாம் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன், எனக்கு எதுவும் பண்ண முடியல. எல்லாத்தையும் யூசர் கைடு இதெல்லாம் படிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் அதில் வந்து சாஃப்ட்வேரில் போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது நீட்டாக என்னென்னு தெரியல, அது தேவையானு தெரியலை. நெக்ஸ்ட் இதில் ஒரு பார் கோடுன்னு ஒன்று இருக்குது. இந்த பார் கோடு வந்து அந்த இதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, இந்த M Audio key station. அதுக்குன்னு அதில் போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இன்றைக்கி நம்ம வாங்கின மாரி அதில் வந்து அங்கே பதிவாகிடும். நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாரி அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் இந்த கீபோர்டுக்கு. நெக்ஸ்ட் இந்த யூசர் கைடு வந்து டைம் வந்து கண்டிப்பாக படிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம எந்த ஒரு வீடியோவும் யூடியூப்லேயோ வேறு எங்கேயும் நம்ம பார்த்து தெரிஞ்சிக்காமல் இதை படித்தா நம்ம ஓரளவு டீட்டெயில் தெரிஞ்சிடும். நானும் நிறைய யூடியூப்பில் பார்த்தேன், யூடியூப்பில் நிறைய வீடியோ ரெஃபரன்ஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அவ்வளோ இல்லை. அதுக்கப்புறமா நானே தான் கெஸ் பண்ணி இது நல்லாயிருக்கும். முக்கியமாக இது வாங்குறதுக்கு காரணம் இதில் டூ ப்ளஸ் டூ ஆக்டிவ் இருக்குது. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஒரு த்ரீ ஃபோர் கீஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு தான் நான் வாங்கினது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து பே இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது பேண்ட் ஆஃப் சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேரில் நம்ம போய் பார்க்குறோம், அதில் வரவே இல்லை, ஆப்ஷன்ஸே வரல. ஆனால் இது மட்டும் நான் பார்த்த ஒரு அனுபவம் இருக்குது. ரொம்ப நேரம் செக் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் வேஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, இங்கே இந்த இது கேபிளை கனெக்டிங் மாட் பண்ணி திருப்பி மாட்டினேன், கனெக்ட் மிடி டிவைஸ்னு அதில் ஆப்ஷன் காமிச்சது. ஸோ பேண்ட்லாப்பில் ஆல்ரெடி பார்த்து தான் நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், என்னடா இதுக்குன்னு ஒரு இன்டர்ஃபேஸ் வாங்கணுமா, ஃபோக்கஸ் ஆகிட்டு அப்படின்லாம் கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று பேண்ட் லேபில் இதுலையா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம், அதுவும் கொஞ்சம். அதுக்கப்புறமா இந்த திருப்பி கேபிள் இது பண்ணிவிட்டு திருப்பி பண்ணாக்கா கரெக்டாக ஓரளவு அந்த டோன்ஸ் வந்தது. இப்போ வாசிக்கிறோம். And now I am going to play this, how it is, I feel very good. இதில் ஒரு என்னன்னாக்கா எந்த ஒரு லேகும் கிடையாது. இது மினி கீபோர்டு, மினி கீபோர்டு நல்லா மைண்டில் வச்சுக்கணும். Mini midi keyboard. நான் இது வரைக்கும் நான் வந்து ஒரு அஞ்சாறு கீபோர்டு வாங்கியிருப்போம். அதில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிளாஸ்டிக் டைப்பான ஒரு சின்ன டைப்பு, அதாவது இந்த மாதிரிலாம் ஸ்டாண்டர்டு கிடையாது, ஸ்டாண்டர்டான கீபோர்டு கிடையாது. அதில் வாங்கும்போதெல்லாம் ப்ராக்டிஸ் எடுக்கும்போதெல்லாம் வாங்கி வாங்கி கடுப்பாகி அதை தூக்கி போட்டு உடச்சே போட்டேன். அது மாதிரிலாம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் கேசியோ பியானோ வாங்கினேன். அது வந்து ஒரு பதினோராயிரம் ரூபாய் அது வருது. அதில் வந்து கீஸ் நல்லா பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப லென்த்து. ஆக்சுவலாக அதை வாசிக்கவே தெரியாமல் கற்றுக்கணுன்னு ஆர்வத்தில் வாங்கிட்டேன். அப்போ அதெல்லாம் அது மாதிரி தெரியாது, எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா ஆறு வருஷம் அஞ்சாறு வருஷம் செல்ஃபோன் செல்ஃபோன் எவ்வளோ இருக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், இவ்வளோ தான் இருக்கும். இந்த அளவில் இதுலேயே இதுக்கான ரெண்டு ஆக்டிவ் அப்படியே நுட்பமாக இவ்வளோ தூரம் வாசித்து தான் நல்லா ப்ராக்டிக்ஸ் எடுத்து, வேறு வழி இல்லை, கீபோர்டு இல்லாததால் அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். பெரிய கீபோர்டு இருந்தாலும் வேறு எங்கேனா தூக்கின்னு போக முடியலையே, ட்ராவல் அது இதுன்னு வாங்க முடியாமல் இருந்தேன். இந்த கீபோர்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு கீபோர்டு. எப்படின்னா இதோட இதோட தரமே சொல்லும். இது பார்க்கும்போது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கீபோர்டு, நல்ல ஒரு கீபோர்டு. அப்படியே எப்படி சொல்கிறதுனா, இது நல்லா ப்ரொஃபஷ்னலாக ஓரளவு வாசிக்க தெ வாசிக்க தெரிஞ்சு அதுக்கப்புறமா இது வாங்கினா நல்லது. ஆரம்பத்தில் இது வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதுக்கப்புறமா இப்படி தானா அப்படின்ற மாதிரி கீ உங்களுக்கு ஃபிங்கர்ஸு அதில் வந்து செட் ஆகிடக்கூடாது. இது வந்து எனக்கு நான் செல்ஃபோனில் அப்படி இப்படிலாம் வாசித்து மே ஏற்கனவே பெரிய பெரிய கீபோர்டெலாம் வாசித்து அதுக்கப்புறமா தான் இதில் எனக்கு கரெக்டாக சூப்பராக அழகாக இதுதான் சூப்பர். ஒரு இது நம்மளுக்கு எதுவும் கிடைக்காம திருப்பி உடனே ஒன்று கிடச்சோன்னே எப்படி இருக்கும், இதுதான் எனக்கு இப்போ ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நல்ல அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன ஃபீல் பண்ணுறதுன்னா, இதில் வந்து இதுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி தான் இந்த இதில். இதுதான் எனக்கு நான் ஃபீல் பண்ணேன். சில இதெல்லாம் இவ்வளோ தூரம் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. இதில் அடிஷ்னலாக கொஞ்சம் கீஸ் இருந்தது. டூ அதான் இந்த டூ ஆக்டர்ஸ் ப்ளஸ் கொஞ்சம் இந்த ரெண்டு மூணு பட்டன்ஸ் இதுதான். நெக்ஸ்ட்டு இது இப்போ செக் பண்ணி பார்த்ததில் நான் வாசிக்கிறதுக்கும் டோன்ஸு பார்க்குறதும் தான் எனக்கு வந்து ஓரளவு இதுவாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வேறு நம்ம யூஸ் பண்ணுறது பேண்ட் லேப் தான். அதில் இப்போ பார்ப்போம், வாசித்து பார்ப்போம். பாருங்கள், இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கீயெல்லாம் ஃபில் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். அதேமாதிரி இந்த ஒயரு, இந்த பெல்ட், இந்த இதெல்லாம் சூப்பராக பக்காவாக இருக்குது. நல்லா அது ஒரு தரமான ஒரு குவாலிட்டியானது. ஒரு எப்படி நம்ம ஒரு கார் ஒரு பைக் வாங்குகிறோமோ அதுமாரி இது ஒர்த்தானது. இது ஆக்சுவலாக ஒர்த்தான ப்ரைஸ். அதே சமயம் ஸ்டார்டிங்கில் பிகினர் வந்து இது வாங்கி நீங்கள் ப்ராக்டிக்ஸு பண்ணுறது அவ்வளோ ஆப்டாக பொருத்தமாக இருக்குமான்றது எனக்கு தெரியாது. இப்போது இதில் டோன்ஸ் வந்து வாசித்து பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வாசிக்கலாமா? எனக்கும் பிடிச்ச பாட்டு எல்லாமே இதில் இருக்குது. இப்போ வாசிப்போம். என்ன டோன் உங்களுக்கு தெரியுதா? லா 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 லா. இது என்ன இது அஞ்சலி? அது வந்து ஒரு கற்பனையான பெயர். அது இப்படி சொல்லிட்டு அந்த டுயட் படத்தில் வரல அந்த பாட்டு தான். அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, இந்த M Audio keyboard உனக்கு ஒரு புஷ்பாஞ்சலி. அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, கவினே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கவியே உன் குரலை. கார்த்திகை மாதம் போனா கடுமலை கண்மணி நீ என்ன அஞ்சலி அஞ்சலி என்னுயிர் காதலி. ஸோ வாசிச்சிட்டோம், நல்லாயிருக்கும். அது நல்லா இருக்குது கீபோர்டு எனக்கு இது வரைக்கும் பொறுத்த வரைக்கும். இது மிடி கீபோர்டு, அது இப்படி தான், இந்த அளவு தான் பெரிய கீபோர்டில். ஸோ இதில் வந்து கீஸ் வந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் வரும். அது இது மிடி கீபோர்டு தான், இதுதான். இப்போ இதில் என்னென்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா வச்சுக்கலாம். இதை நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்மள்கிட்ட பேக் இருக்குது. இந்த பேகுக்கு பொருத்தமான ஒரு கீபோர்டு. இந்த பேக்கில் இதை வச்சுட்டு இதை பாருங்கள், அழகாக இந்தமாரி ஒரு பேக், சிம்பிளாக ஸ்கூல் பேக் மாதிரி இதில் போட்டுட்டு இதை முதுகில் புளி மூட்டை மாரி மாட்டிக்கிட்டு கிளம்பி போயினே இருக்கலாம். எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். சோத்து மூட்டை புளி மூட்டை கட்டின்னு போகிற மாதிரி இதையும் கட்டின்னு எடுத்துன்னு போயினே இருக்கலாம். ஸோ thanks for வாட்சிங் this video. இது ஒரு unboxing video, M audio key station. இது நம்மளே தான் பண்ணுறோம், எல்லோரும் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.